KGF 1, 2 படங்களை இயக்கிய பிரசாந்த் நீல் சலார் படத்தை இயக்கியிருப்பதால் அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகம் காணப்பட்டது. செப்டம்பர் மாதம் வெளிவர வேண்டிய இந்த திரைப்படம் கிராபிக்ஸ் வேலைகள் காரணமாக டிசம்பர் 22ஆம் தேதி வெளியானது. அதற்கு முந்தைய நாளில் மற்றொரு எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படமான ஷாருக் கான் நடித்த டங்கி ரிலீஸ் ஆனது. இதனால் சலார் திரைப்படத்திற்கு வட மாநிலங்களில் போதிய அளவு திரையரங்குகள் கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இருப்பினும் வெளிநாடுகளில் டங்கியை விடவும் சலார் படத்திற்கு அதிக வரவேற்பு இருந்ததால் திரையரங்குகள் அதிகம் கிடைத்தன. இதேபோன்று தமிழ்நாட்டிலும் கணிசமான அளவு ரசிகர்கள் சலார் படத்தை பார்த்து மகிழ்ந்துள்ளனர். தமிழ் சினிமா ரசிகர்கள் பெரும்பாலானோர் கலவையான விமர்சனங்களை கொடுத்து வந்தனர். இந்த திரைப்படத்தில் பிரபாஸிற்கு ஜோடியாக நடிகை ஸ்ருதி ஹாசன் நடித்துள்ளார். மீனாட்சி சௌத்ரி, ராமச்சந்திர ராஜு, பிருத்திவிராஜ் சுகுமாரன், சரண் சக்தி, ஈஸ்வரி ராவ், ஸ்ரீயா ரெட்டி, ஜாக்கி மிஸ்ரா உள்ளிட்ட பல பிரபலங்கள் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார்கள். இந்த திரைப்படத்திற்கு KGF திரைப்படத்திற்கு இசையமைத்த ரவி பஸ்ரூர் இசையமைத்துள்ளார். மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. படம் பார்த்த பலரும் படம் நன்றாக இருப்பதாக தங்களுடைய விமர்சனங்களை கூறி வருகிறார்கள். விமர்சன ரீதியாக படம் கலவையான விமர்சனத்தை பெற்று வந்தாலும் படம் வசூல் ரீதியாக பட்டையை கிளப்பி வருகிறது என்றே சொல்லலாம். குறிப்பாக படம் வெளியான முதல் நாளில் மட்டும் உலகம் முழுவதும் 178 கோடி வசூல் செய்திருந்தது. அதற்கடுத்ததாக இரண்டாவது நாளில் படம் 295 கோடி வசூல் செய்திருந்தது. இந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து மூன்றாவது நாளில் படம் 400 கோடி வசூலை தொட்டுள்ளது. அதன்படி சலார் படம் வெளியான 3 நாட்களில் உலகம் முழுவதும் 402 கோடி வசூல் செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படம் 270 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டது. எடுக்கப்பட்ட பட்ஜெட்டை தாண்டி படம் வசூல் செய்துள்ள காரணத்தால் படக்குழு உற்சாகத்தில் உள்ளது. படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்து வருவதால் வரும் நாட்களில் படத்தின் வசூல் இன்னும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கமாக படத்தில் நடிக்கும் ஹீரோக்களுக்கு தான் அதிகமாக சம்பளம் கொடுக்கப்படும். ஆனால் பிரசாந்த் நீல் பெரிய ஹிட் கொடுத்த இயக்குனர் என்பதால் அவருக்கும் சலார் படத்தை இயக்க பல கோடிகளில் சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இவருக்கு இப்படத்தை இயக்க ரூபாய் 50 கோடி சம்பளமாக கொடுக்கப்பட்டுள்ளதாம். தமிழில் உள்ள சில முன்னணி நடிகர்களுக்கு கூட இந்த அளவிற்கு சம்பளம் கொடுக்கப்படுவதில்லை என்று கூறப்படுகிறது.